Karnataka வில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக காவிரி மேலாண்மை வாரியம் தற்போதைக்கு அமைய வாய்ப்பு இல்லை என்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம்.
Karnataka மாநிலத்திலிருந்து வரும் காவிரி தண்ணீரை நம்பி விவசாயம் செய்யும் தமிழக விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டுமாயின் முதல்ல மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்திட வேண்டும். ஆனால் இன்னும் ஒரு வருடத்திற்கு மத்திய அரசு இதை அமைக்க முன்வராது அப்படின்னு சொல்லி பாஜக காங்கிரஸ் வட்டாரங்கள்ல பேசி பார்க்கும் பொழுது தகவல் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு வருடத்துல Karnataka த்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. காங்கிரசும் பாஜகவும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என மும்முரமாக மக்களின் ஆதரவை திரட்டி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சமீபத்திய எடுத்துக்காட்டு அப்படின்னா, உச்சநீதிமன்றம் எப்படி ஜல்லிக்கட்டை தமிழகத்தில் தடை பண்ணாங்களோ அதே மாதிரி Karnataka த்தில் கம்பாலா என்ற ஒரு விளையாட்டையும் தடை செய்தார்கள். ஜல்லிக்கட்டுக்கு நாம் அவசர சட்டம் கொண்டு வந்தோம், மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்தாங்க. அதே போல Karnataka மும் பிப்ரவரி மாதம் அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. மத்திய அரசின் சட்டத்துறை உள்துறை ஒப்புதல் கொடுத்த பிறகு ஜனாதிபதி கையெழுத்திட்டதால் தற்பொழுது சட்டமாகி உள்ளது. கம்பாலா விளையாட்டை நடத்தி கொள்ளலாம். கம்பாலா விளையாட்டு என்பது எருமை மாடு ஓட்டப்பந்தய போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இரண்டு எருமை மாடை ஓட்டிக்கொண்டே செல்வார்கள் விவசாயிகள். எல்லைக்கோட்டை யார் முதலில் அடைகிறாரோ அவருக்கு பரிசு காத்திருக்கிறது. இந்த விளையாட்டை இப்பொழுது Karnataka நடத்தி கொள்ளலாம். பாஜக காங்கிரஸ் அரசியல் வட்டாரங்கள்ல பேசி பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவேளை மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க முன்வந்தால் காங்கிரஸ் Karnataka தேர்தல் களத்தில் இதை ஒரு பூதாகரமாக வெடிக்கச் செய்துவிட்டு மக்களின் ஆதரவை ஓட்டை தன் பக்கம் திரட்ட ஆரம்பிக்கும். அதனால் பாஜகவும் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க தைரியமாக முன்வராது, காங்கிரசும் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என குரல் கொடுக்காது. இன்னும் ஒரு வருடத்திற்கு அமைக்க சாத்தியமில்லை அப்படிங்கிற மாதிரி இரு கட்சி அரசியல்வாதிகளிடம் பேசி பார்க்கும் பொழுது கருத்து தெரிவிக்கிறார்கள். டெல்லியிலிருந்து Thanthi செய்திகளுக்காக கேமரா பர்சன் பிரதீப் சௌஹானுடன் சலீம்.